அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியில் திருமணத்தை பற்றி ஒரு சில வீடியோக்கள் போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்த நிறைய பேர் என்ன பண்ணாங்க, சார் நீங்கள் இந்த விதிகள்லாம் சொல்கிறீங்க கரெக்டு தான், பட் அது ஒரு ஒரு உதாரண ஜாதகத்தோடு விளக்கும் போது எங்களுக்கு அது நல்லா தெளிவாக புரியும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வப்போது எனக்கு எப்போல்லாம் டைம் இருக்கோ அந்த டயத்துலலாம் ஒரு உதாரண ஜாதகத்தோட விளக்கலாம். இப்போ நம்ம போடுற உதாரண ஜாதகம் அனைத்தும் இந்த சம்மந்தப்பட்ட ஜாதகர்கிட்ட முறையாக அனுமதி பெற்ற பிறகே இங்கே வந்து பொதுவெளியில் போடப்படும். அப்போ கூட அவங்களோட பேரெல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம், சரிங்களா? சரி, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான ஒரு தருணம் வந்து அந்த திருமண தருணம், திருமணம் செய்யக்கூடிய காலங்கள். இன்றைக்கி வந்து நிறைய முறைகளை வந்து இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம பார்க்குறோம். பத்து பொருத்தம் பார்க்குறோம், ஜாதக கட்ட பொருத்தம் பார்க்குறோம். இன்னும் நிறைய பேர் வீட்டில் அத்தை பொண்ணு மாமன் பையன் அப்படின்னு சொல்லி முறை அந்த உறவு முறைகளில் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாகவே திருமணத்தை செஞ்சு வச்சிடறாங்க. அப்படி செய்த ஒரு திருமணம், ஒரு பெண்ணின் திருமணம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த திருமணத்தில் இவங்க வந்து இப்போ நாற்பத்தோரு வயசு நடந்துட்டுருக்கு. ஆக்சுவலி இவங்க நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்தது ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷத்தில். அப்போவே நம்ம ஆன்லைனில் ஜாதகம் பார்த்துருக்கோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அந்த அமைப்பில் நம்ம வந்து பார்த்துருக்கோம். சரி, அவங்க அப்போ நம்மக்கிட்ட வரும்போது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு மேரேஜ் முடிஞ்சிருச்சு. மேரேஜ் முடிச்சதுக்கப்புறம் தான் நம்மக்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்குறாங்க. அப்புறம் நம்ம அவங்களுக்கு ஒரு சில விளக்கங்கள்லாம் கொடுத்தோம். அந்த விளக்கம் படி தான் இன்னை வரைக்கும் அவங்க வந்து பண்ணுறாங்க. இன்னைக்கும் எனக்கு இவர்கள் கிளைண்டாக இருக்காங்க. ஓகே, அதனுடைய அமைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வீடியோவில் பேசியிருக்கேன். சுக்கிரன் களத்திரக்காரகன் நல்லாவே தெரியும். இந்த சுகபோகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன் தான். ஆடம்பரமான வாழ்க்கை, லக்ஸுரியான வாழ்க்கை, ஒரு கணவன்கிட்ட இருந்து மனைவி மூலம் கிடைக்கக்கூடிய விஷயங்கள், ஒரு மனைவிக்கு கணவன் மூலம் கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் தரக்கூடிய கிரகம் சுக்கிரன். அதனால தான் திருமணத்தின் போது களத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கு நம்ம மிகுந்த ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோம். சரி, நான் நிறைய மேடையில பேசியிருக்கேன், நம்ம சேனல்லையும் பேசியிருக்கேன். சந்திரன் சுக்கிரன் இணைவு எந்த நிலையிலும் நன்மையை தராதுன்னு சொல்லியிருக்கேன். இதுக்கு ஒரு சில விதிவிலக்குகள் இருக்கு, ஓகேங்களா? நம்ம அந்த விதிவிலக்குள்ளெல்லாம் போகலை, ஆனால் விதிவிலக்கு இருக்குன்னு சொல்லிடுறோம் சொல்லிடுறோம். இந்த சந்திரன் சுக்கிரன் இணைவு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த தாம்பத்தியத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கிரன் வலு குறையக்கூடாது. வலு குறைஞ்சி சந்திரனோட இணையும் போது பார்த்தீங்கன்னா அது பெரிய ஒரு பிரச்சனையாயிருது. திருமண வாழ்க்கை கேள்விக்குறியாயிருது. அங்கே தாம்பத்திய பிரச்சனையும் மிகப்பெரிய ஒரு போராட்டமாகவே போயிடுது.
நண்பர்களே, இந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே தான் வரும். நீங்கள் பொறுமையாக அந்த வீடியோ வந்து பார்க்கணும். நம்ம வள வள கொல கொலலாம் பேசல, நான் கண்டென்ட்டுக்குள்ளாரே டைரெக்டாக தான் எப்போவுமே பேசுவேன். அதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். சரி, அப்படிப்பட்ட ஒரு சந்திரன் சுக்கிரன் இணைவால் திருமணம் ஃபெயிலர் ஆன ஜாதகம். அதன் பிறகு வாழ்நாளில் இவங்களுக்கு தாம்பத்தியமும் கிடையாது, ஆண்கள் மேலேயே ஒரு சரிதான ஒரு சரியான ஒரு புரிதல் இல்லாமல் போயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை இப்போ நம்ம பார்க்குறோம். கொஞ்சம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே விஷுவலில் வந்து ஜாதகம் தெரியும். இருபத்தி எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மாலை ஆறு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு கும்பகோணத்தில் பிறந்த ஜாதகம் இது. ஒரு பெண்ணோட ஜாதகம். ஓகேங்களா? உங்களுக்கு ஜாதகம் வந்து திரையில் இப்போ காட்டப்படும். லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கும்ப லக்னம், நாலாம் இடத்தில் ராகு, அதாவது ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் அதாவது ஏழாவது இடத்துல சூரியனும் புதனும், எட்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் சந்திரனும், சுக்கிரன் நீச்சம், ஒன்பதாம் இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் உச்சம், பத்தாம் பாவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேதுவும் செவ்வாயும் இணைஞ்சிருக்காங்க, பதினோராம் பாவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கிறார். இதுதான் இந்த ஜாதகம். இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா வக்கரம் பெற்றும் புதன் வந்து வக்கரம் பெற்றும் இருக்கிறார். இந்த விஷயத்தை நீங்க கவனத்துல வச்சுக்கணும். சரி, இவங்க நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தான் என்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டாங்க. அப்போல்லாம் நம்ம மெயில் வழியாக தான் ஜாதகம் பார்த்து சொல்லுவோம். மெயில் வழியாக தான் அவங்களோட அப்பாயின்மெண்ட் எல்லாம் நம்ம மூவ் பண்ணுவோம். ஜாதகம் சொல்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோன்லேயே சொல்லுவோம். அப்போவே இப்போ நான் பயன்படுத்துகிற நம்பர் தான் அப்பவும் வச்சுருந்தேன், அப்போவே இந்த நம்பர் தான் சொல்லிட்டு இருந்தேன். ஓகே, அப்போது அவங்க வந்து நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்த அந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம். அப்போ இவங்களுக்கு நடக்கக்கூடிய திசை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராகு திசையில சனி புத்தி நடக்கும்போது என்கிட்ட ஜாதகம் பார்த்தாங்க. இப்போ மறுபடியும் என்கிட்ட ஜாதகம் பார்த்த பார்த்தது குரு திசையில சனி புத்தி. அப்போ சனி புத்தி நடக்கும்போதெல்லாம் நம்மகிட்ட இவங்க தொடர்புல வராங்க அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த ராகு திசையில சனி புத்தி நடக்கும்போது சொன்னேன், மேடம் உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னு நீங்களே சொல்லிட்டீங்க, ஓகேங்களா? ஆனால் உங்களுடைய திருமணம் பெரிய பஞ்சாயத்துல தான் மேடம் போய் முடிஞ்சிருக்கு, திருமணத்தின் போதே பஞ்சாயத்து தான் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொன்னோம். ஆமாம் சார், எனக்கு வந்து நான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, ஒரு சில விஷயத்தோட காம்ப்ரமைஸ் பண்ணி போக மாட்டேன். இவங்க வந்து அந்த வரதட்சணை சீர்வரிசை சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் ஒரு சன் ஒரு ஒரு பிரச்சனை வந்து அதுக்கு பிறகுதான் இந்த திருமணம் நடந்துச்சு அப்படின்னாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய கணவர் வந்து நல்லவராக இருக்க மாட்டார், அவரோட உங்களுக்கு பிடிக்காது, அவரோட உங்களுக்கு ஒத்து போகாது அப்படின்னு சாட்சாத் நம்ம சொன்ன மாதிரியே தான் அவருடைய குணமும் இருந்துச்சு. சரி, அது வேற கதை. இப்போ இந்த ஜாதகத்துல சந்திரன் சுக்கிரனை எடுத்துட்டு திருமணம் கலத்திரத்தை மட்டும் பேசுவோம். சரி, நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த ஜாதகத்துல சந்திரன், மனதை ஆளக்கூடிய சந்திரன், லக்னம் கும்ப லக்னம், லக்னாதிபதி ஒன்பதில் உச்சம். முதல்ல ஒரு விஷயம் சொல்லும்போது நல்லா தெளிவாக நீங்கள் காதில் வாங்கிக்கிங்க. லக்னமும் லக்னாதிபதியும் நல்லா இருக்கணும்னு சொல்லுவேன் எல்லா வீடியோலையுமே. அப்போ லக்னம்ங்கிறது நம்மளுடைய கும்ப லக்னத்தில் விழுந்திருக்கு. லக்னம் விழுந்த புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா சதயம். இந்த சதய நட்சத்திரத்தில் விழு லக்ன புள்ளி விழுவுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை மட்டும் தான் செயல்படுத்துவாங்க. மனசுல தோணக்கூடிய ஆசைகள் மற்ற விஷயங்கள் எதா இருந்தாலும் கொஞ்சம் அதீதமான எண்ணம் இருக்கும். கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில இருப்பாங்க. ஏன்னா சதயம் நட்சத்திரம் லக்ன புள்ளிங்க அமையும் போது அதனை சார்ந்த சீட்டு, ஷேர் மார்க்கெட்டு, எம்எல்எம் இந்த மாதிரி லெவலில் தான் இவங்களோட எண்ணம், திங்கிங் எல்லாமே இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னேன். சார் நான் அதே மாதிரி ஐடி ஃபீல்டு இதெல்லாமே நம்ம சொன்னோம். சார் நான் ஐடி ஃபீல்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதன் பிறகு பாருங்க, லக்னத்தை வந்து சூரியன் புதன் பார்க்குறாங்க. லக்னத்தை சூரியன் பார்ப்பது கூட நல்லது தாங்க. ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல லக்னத்தோடவோ லக்னாதிபதியோடவோ சூரியன் தொடர்பு கொண்டா அந்த பெண் மிகவும் ஒழுக்கமான பெண்ணுன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுங்க, மிகவும் ஒழுக்கமான பெண். நான் மற்றவர்களெல்லாம் சொல்லலை, இந்த ஜாதகத்துக்கு தான் சொல்றேன். மிகவும் ஒழுக்கமான பெண் அப்படின்னு அர்த்தம். அப்ப லக்னத்தை சூரியன் தான் பார்க்குறார். சூரியன் பார்க்கறது ஒன்றும் ஒரு பெரிய தவறு கிடையாது. லக்னாதிபதி போய் பாருங்க, உச்சம் அடைஞ்சிருக்கிறார். நல்லா கவனிங்க, மகர லக்னத்துக்கும் கும்ப லக்னத்துக்கும் லக்னாதிபதி வந்து மறைஞ்சி தான் வலுவடையணும். நீங்க பாருங்க, ஒன்பதாம் பாவமான திரிகோண பாவத்துல போய் உச்சம் அடைஞ்சிட்டார். இது ஒரு குற்றம்தான், ஒரு சரியில்லாத ஒரு அமைப்பு தான். ஆனா லக்னங்கிற ஒரு அமைப்புல லக்னம் நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். சரி, ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறதுனால அவங்க அப்பா கொஞ்சம் முரணான மனிதர்னு அர்த்தம், முன்ன பின்ன இருப்பாருன்னு அர்த்தம். சரிங்களா? சரி, அதை நம்ம பார்ப்போம். சரி, நம்ம ஏற்கனவே திருமண பொருத்தத்தை பத்தி ஒரு வீடியோ பேசியிருக்கோம். அந்த வீடியோவில் சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை இங்கே நினைவு கூர்றோம். எப்பவுமே திருமணத்திற்கு ரிஷபமும் துலாமும் சுத்தமா இருக்கணும். எந்த கிரகமும் இருக்கக்கூடாது. சுபகிரகம் இருந்தால் நல்லது, பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொன்னோம். ஆல்ரெடி பாருங்க, உங்களுக்கு ரிஷபத்துல ராகு வந்து உட்காந்துருக்கு. சரிங்களா? துலாத்துல பாருங்க, சனி வந்து உட்காந்துட்டாரு. அப்ப சுக்கிரனுடைய ரெண்டு வீடுகளுமே பாதிப்படைஞ்சிருச்சு. ஆனா இவர்களுக்கு வீடு, காரு, மற்ற விஷயங்கள்லாம் ஆடம்பரமா அமைஞ்சிருக்கு. ஆனா கலத்திரம் அமையல. ஒருவேளை இவங்களுக்கு வீடு சரியா இல்லை, சரிங்களா, கார் சரியா அமையல அப்படின்னு இருந்தா ஏதோ பேருக்காவது ஒப்புக்காவது ஒரு கணவர் ஒருத்தர் இருந்திருப்பார். பொட்டுக்களையும் மிச்சருந்திங்கிற மாதிரியாவது ஒரு கடவுள் ஒரு ஒரு கணவர் இருந்திருப்பார். நம்ம தமாஸ்க்கு தான் சொல்றோம், இது சீரியஸா எடுத்துக்காதீங்க. ஓகே, அப்ப ரிஷப துலாம்ல அந்த ரிஷபத்துல ராகு இருந்து இங்க துலாத்துல வந்து சனி இருக்கிறதுனால இந்த எண்பத்தி நாலுல பிறந்த மேக்சிமம் பேருக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனையோட தான் வண்டி ஓட்டிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய ஜாதகம் வச்சிருக்கேன், அதை அடுத்தடுத்த வீடியோலயே போடுறேன். எண்பத்தி நாலுலயே பிறந்தவங்களுடைய ஜாதகம் இன்னொரு ஜாதகம் கூட அவங்களோட அந்த ஜாதகருக்கு ஃபோன் பண்ணி பர்மிஷன் கேட்டிருக்கேன், அவங்க போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அந்த அமைப்பில் இப்போ போடுறேன். அதுக்கு அடுத்த வீடியோவில் அந்த ஜாதகம் வரும். அப்போ ரிஷப துலாம்ல ராகுவும் சனி உட்காந்தனால சுக்கிரனுடைய ரெண்டு வீடு பலகீனம். சரி, சுக்கரனாவது நல்லா இருக்கிறாருன்னு பாருங்க இந்த ஜாதகத்துல. அப்பத்தான் நல்லா கவனிங்க, அமாவாசையிலிருந்து விலகி மூணாவது திதியில திருதியை திதிக்கு போறாரு வளர்பிறையில. சரிங்களா? அவர்கிட்டையும் ஒரு பெருசா ஒரு நல்ல அமைப்பு கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு லைட்டா ஒரு கோடு தான் இருக்கும். அன்னைக்கு பென்சில கோடு போட்டால் எப்படி இருக்குமோ அப்படிதான் சந்திரனுடைய அமைப்பு இருக்கும், ஒளி. அப்ப அந்த சந்திரனும் சுக்கிரனும் பாருங்க அஞ்சு டிகிரி வித்தியாசத்துல இருக்கிறார். சந்திரன் ஒரு டிகிரிலையும் கன்னி ராசியில, சுக்கிரன் ஆறு டிகிரிலையும் இருக்கிறாங்க. சுக்கிரன் இந்த வீட்டுல நீச்சம் இல்லையா? அப்ப சுக்கிரனுக்கிட்ட இருக்கிற அந்த ஒளியை சந்திரன் கவர்ந்து பெற்றனால இந்த இந்த பெண் பிறந்த நேரம் அவங்க அம்மாவுக்கு அரசு வேலை கிடைச்சிச்சு. சரிங்களா? நல்ல அரசு வேலையெல்லாம் கிடைச்சிச்சு. நல்ல ஒரு ஆதாயமிக்க ஒரு நல்ல ஒரு கௌரவமான குடும்பம் தான். பட் அம்மாவுக்கு யோகமா போச்சு, இந்த பெண்ணுக்கு அது பாதகமா போச்சு. ஏன்னா இந்த பெண்ணுக்கு நாலாம் அதிபதி அம்மா, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதியும் அம்மா. ஏன்னா நாலாம் இடத்தை நீங்க லக்னமா போட்டு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்குகள் இருந்தாலும் வேலைங்கிற ஒரு விஷயமும் அங்க இருக்கு. அப்ப வேலை கிடைச்சிச்சு. இப்ப அந்த அமைப்புல சந்திரன் வலிமை பெற்று விட்டார், சுக்கிரன் வலிமை குறைந்து விட்டார். ஏற்கனவே அவர் அங்க நீச்சம், ரெண்டாவது எட்டாம் இடம் வேற. அப்ப இவ்வளவு விஷயம் சேர்ந்திருக்கனால நல்லா கவனிங்க, ரெண்டாம் அதிபதி குடும்ப ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு வக்கரம் பெற்று இருந்தாலும் திருமணம்னு ஒரு விஷயத்தை நடத்திட்டார். அவர் ஆட்சி பெற்று வக்கரம் பெற்றிருந்தனால திருமணம்னு ஒரு விஷயம் நடந்துட்டாரு. ஆனா திருமணத்துக்கு பிறகு இந்த பெண்ணுக்கு கிடைக்க வேண்டிய எதுவுமே கிடைக்கல. சரிங்களா? இந்த ஜாதகத்துல நல்லா தெளிவா கவனிங்க. பத்தாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கு. சந்திரனுக்கு நாலாம் இடத்துல குரு இருக்கு. சந்திரனுக்கு நாலு எட்டு பன்னெண்டு, லக்னத்துக்கு நாலு எட்டு பன்னெண்டுனாவே அவங்க வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு இங்கெல்லாம் இருப்பாங்கன்னு நம்ம சொல்லியிருக்கிறோமா? நம்மளோட நம்ம அதாவது நம்ம ஆதித்ய குருஜி ஐயாவுடைய வீடியோல இதெல்லாமே அவர் சொல்லியிருக்கிறாரா? அந்த அமைப்பின்படி இவங்க மலேசியால இப்ப இருக்காங்க. மலேசியால ஒரு அரசு வேலையில இருக்கிறாங்க, அதிகாரமிக்க அரசு வேலையில இருக்காங்க. கேதுவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறனால இது வந்து சூட்சம உழவுன்னு ஐயா அவர்கள் சொல்லுவாங்க. அந்த அமைப்பின்படி கேது செவ்வாய் சேரும்போது செவ்வாய் எங்க திக்பலம் பெற்று இருக்கனால இவங்க வந்து ஒரு அரசு வேலையில அதிகாரமிக்க ஒரு பதவியில மலேசிய அரசாங்கத்துல இவங்க வந்து அங்க இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். சரி, இன்னைய வரைக்கும் இவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை. ஏன்னா திருமணத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய எந்த சம்பவம் நடக்கல. உடனே விவாகரத்து பெற்றுட்டாங்க. விவாகரத்து பெற்று இந்த பெண் இப்ப தனியாக தான் வாழுது. ஒரு வீடு குரு குருவினுடைய ஒரு வீட்டுல குருவே அமர்ந்திருக்கிறாரு. இன்னொரு வீட்டுல பார்த்தீங்கன்னா எந்த பாவகிரகங்களுடைய பார்வை இல்லை. அதனால கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை இருக்கும். ஆனா அது உங்க வயிற்றுல உருவான குழந்தையா இருக்காது. நீங்க குழந்தைய வந்து அடோப் பண்ணிக்குவீங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி குழந்தைய வந்து அடோப் பண்ணியிருக்காங்க. அதுவும் பெண் குழந்தையை தான் பண்ணியிருக்காங்க.
நம்ம முன்னாடியே சொன்னோம், குரு வக்கரம்னா பெண் குழந்தை தான் அப்படின்னு சொன்னோம். இப்போ ஒரு பெண் குழந்தை எடுத்து வளர்றாங்க, வளர்த்துட்டு இருக்கிறாங்க. நல்லபடியாக இவங்களுடைய வாழ்க்கை இருக்குது. இந்த மாதிரி ஜாதகங்கள் நீங்கள் பார்க்கும்போது, திருமண பொருத்தம் பார்க்கும்போது பத்து பொருத்தம் பார்க்குறதோட கட்ட பொருத்தத்தையும் பாருங்கள், லக்னத்தை பாருங்கள், லக்னாதிபதியை பாருங்கள், ஐந்தாம் அதிபதி எப்படி இருக்கிறாருன்னு பாருங்கள், ஒன்பதாம் அதிபதி எப்படி இருக்கிறாருன்னு பாருங்கள். அதன் பிறகு மெயினாக சுக்கிரனை பாருங்கள். சுக்கிரனுக்கு ஏழு நல்லா இருக்கான்னு பாருங்கள். சுக்கிரனுக்கு ரெண்டு பாருங்கள், ஆல்ரெடி சனி. சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்துலையும் சனி. கவனிச்சிங்களா? நல்லா கவனிங்க. சுக்கிரன் களத்திர காரகன், அவருக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானமாக நம்ம எடுத்து பார்க்கறது ஒரு முறை இருக்குது. சுக்கிரனுக்கு ரெண்டாம் இடத்துல வந்து சனி இருக்கிறது அமைப்பு சரியில்லை. சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்தையும் நம்ம பார்ப்போம். அந்த சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்துல சனி இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையில் ஒரு ஒரு தமிழகம் தமிழ்நாடு முதல்வர் ஒருத்தங்களுக்கு, எக்ஸ் முதல்வர் ஒருத்தங்களுக்கு மிதுன லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சனி வக்கரம் பெற்று இருந்தாலும் குடும்பஸ்தானம் அமைச்சு தரலையே, நம்ம அதை கண்ணால் பார்க்குறோமே. அப்போ இந்த சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்துல சனி உச்சமடைஞ்சனால இந்த பெண்ணுக்கு குடும்பம் சார்ந்த எந்த விஷயமும் எப்பவுமே செட் ஆகாது. தனிமரமாக இருந்து லக்னமும் லக்னத்தை வந்து சூரியன் பார்க்கறதுனால தனிமரமாக இருந்து தான் இவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த வாழ்க்கை தான் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்லி இந்த அழகான இந்த வீடியோ பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த ஜாதகம் தொடர்பான உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா அதை வந்து கமெண்ட்டில் வந்து கேளுங்க. நீங்கள் தான் ஜாதகத்தை அதாவது முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ரெண்டு முறை மூணு முறைக்கு மேலே கேளுங்க. நீங்கள் தான் அதை புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு புரிஞ்சிக்க தெரிய கொஞ்சம் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அதை கமெண்டில் அனுப்பி கேளுங்க, அதற்குரிய விளக்கம் கொடுக்குறேன். நம்மகிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஆயிரத்தி பத்து ரூபா முன் பணம் கட்டி முன்பதிவு பண்ணிட்டீங்கன்னா அன்றைய தினமே ஜோதிடம் பார்த்து பலன் சொல்லப்படும். ஒரு சில கேள்விகளுக்கு ஒரு கேள்வி ரெண்டு கேள்விக்கு ஐநூற்றஞ்சு ரூபாய் கட்டணமாக பார்த்து பலன் சொல்லப்படும் என்று கூறி அழகான இந்த வீடியோ பதிவின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் அடைகிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.